அன்புறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கு. அந்த வேட்பாளர் பட்டியலில் யார் யார் வந்திருக்கிறாங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்கோம். முதல்ல திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவர் கொளத்தூர் தொகுதியிலிருந்து தான் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் மீண்டும் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொகுதி வந்து சேப்பாக்கம். சேப்பாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். அவர் சேப்பாக்கம் தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக பெரம்பலூர். பெரம்பலூர்ல வந்து எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அமைச்சராக இருக்கிறார், போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார், மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். நான்காவது தொகுதி வந்து ஆலங்குடி. அங்கு வந்து மெய்யநாதன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சாவது தொகுதி வந்து திருவிடை மருதூர். அங்கு கோவி செழியன் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார் கோவி செழியன். அவர் திருவிடை மருதூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து ரிஷிவந்தியம். அங்கு வசந்தம் கார்த்திகேயன் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் தான் இருக்கிறார். திமுகவினுடைய கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூர். அங்கு வந்து ஐ பெரியசாமி திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட 1,30,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், திண்டுக்கல்லினுடைய திமுகவினுடைய ஒரு முகம் அப்படின்னு சொல்லலாம். ஐபிஐ அப்படின்னு அழைக்கப்படுற ஐ பெரியசாமி அவர்கள் ஆத்தூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து அணைக்கட்டு. அணைக்கட்டுல தற்போதைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஏபி நந்தகுமார் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அணைக்கட்டு ஏபி நந்தகுமார் வேலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திமுகவில் அவருடைய பதவி. அதற்கு அடுத்தது வந்து ஓசூர். ஓசூர்ல ஒய் பிரகாஷ் அவர் தான் தற்போதைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதற்கு அடுத்து வந்து பாப்பிரெட்டிப்பட்டி. பாப்பிரெட்டிப்பட்டியில பழனியப்பன் அதிமுகவில் இருந்தவர், அதன் பிறகு அமமுகவில் டிடிவி தினகரனோடு பயணித்தவர், அதன் பிறகு திமுகவுக்கு வந்தார். தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பதவி அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டது. வருகிற 2026 பாப்பிரெட்டிப்பட்டியில பழனியப்பன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தது கரூர். கரூர் we Senthil Balaji அதிமுகவில் இருந்தவர், அதே போல டிடிவி தினகரனோடு அமமுகவில் பயணித்தவர்.
இப்போ திமுகவில் தான் இருக்கிறார். மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். ஒரு கேஸில் அவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ எம்எல்ஏவாக மட்டும் இருக்கிறார். அவருக்கு மீண்டும் கரூர் தொகுதி வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்து வந்து மதுரை கிழக்கு தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை திமுகவில் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார் மூர்த்தி. அதே போல் மதுரை மத்தி தற்போதைய உறுப்பினர் PTR Palanivel Thiagarajan, அவர் மீண்டும் 2026 மதுரை மத்தியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வந்து முதுகுளத்தூரில் ராஜகண்ணப்பன் அவர்கள் தற்போதைய அமைச்சராக இருக்கிறார். அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தூத்துக்குடியில் கீதா ஜீவன் அவர்கள் தற்போதைய அமைச்சராக இருக்கிறார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் திமுகவில் அவர் மீண்டும் தூத்துக்குடியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆலந்தூரில் தாம்போ அன்பரசன் அவர்கள் மீண்டும் அங்கு போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆலந்தூரினுடைய தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அமைச்சராகவும் அவர் வந்து இருக்கிறார். திமுகவில் காஞ்சிபுரத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார் தாம்போ அன்பரசன், ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி. அதற்கு அடுத்து வந்து மன்னார்குடி டிஆர்பி ராஜா 11, 16, 21 மூன்று முறை அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 26லும் அங்கே அவர் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. டிஆர்பி ராஜா தற்போது தொழில்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். திமுகவினுடைய ஐடி விங்கினுடைய செயலாளராக இருக்கிறார் டிஆர்பி ராஜா. அவர் மீண்டும் மன்னார்குடி தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சைதாப்பேட்டையில் மாசு அப்படின்னு அழைக்கப்படுற மா சுப்பிரமணியம் தற்போதைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், திமுகவினுடைய சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் மேயர். 16 to 21 முதல் முறையாக அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். 21லையும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. சைதாப்பேட்டையில் நின்று ஜெயிச்சாரு. இப்போ 26லையும் சைதாப்பேட்டையில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தது வந்து விருதுநகரில் வரக்கூடிய திருச்சுழி தங்கம் தென்னரசு அவர்கள் முன்னாள் அமைச்சர், இப்போ அமைச்சராக இருக்கிறார். திமுகவினுடைய விருதுநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திருச்சுழி தங்கம் தென்னரசு அவர்கள். அதே போல மயிலாப்பூர்ல மயிலை வேலு தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் மீண்டும் மயிலாப்பூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுகல அவருடைய பதவி வந்து சென்னை தென்மேற்கு மாவட்ட செயலாளர். அதற்கு அடுத்தது வந்து பழனியில வந்து ஐபி செந்தில்குமார், ஐ பெரியசாமி அவர்களுடைய மகன், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இப்ப பழனியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இவர் தான் இருக்கிறார். அவர் மீண்டும் பழனி தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே ஏவா வேலு அவர்கள் தற்போதைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஒரு நீண்ட காலமாக திருவண்ணாமலையில் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அவர் மீண்டும் திருவண்ணாமலை தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருவாரூர். திருவாரூர் வந்து கலைஞர் அவர்கள் நின்ன தொகுதி. கலைஞரினுடைய இறப்புக்கு பிறகு அங்கு பூண்டி கலைவாணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டு வராரு. ஸோ 2026லையும் அவர் தான் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர் தான் இருக்கிறார். பூண்டி கலைவாணன் அவர்கள் திமுகவில் திருவாரூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருவெறும்பூர். திருவெறும்பூரினுடைய தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யா மொழி. 2016லேருந்து அவர் தேர்தல் அரசியலில் இருக்கிறார். ரெண்டாவது முறை வெற்றி பெற்ற பிறகு அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகப்பட்டார். தற்போது அமைச்சராகவும் அவர் வந்து இருக்கிறார். திமுகவை பொறுத்த வரைக்கும் திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளராக அவர் வந்து இருக்கிறார், அன்பில் மகேஷ் பொய்யா மொழி. அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருச்சி மேற்கு. திருச்சி அப்படின்னாலே வந்து நேரு அவர்கள் தான் திமுகவினுடைய ஒரு முகம். 1989ல இருந்து அவர் வந்து திருச்சி வந்து நேருனுடைய முகமாக இருக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்களுடைய தந்தை அவங்க ப்ளஸ் நேரு, இந்த ரெண்டு தான் பெரிய ஒரு திருச்சி திமுகவினுடைய ஒரு முகங்களாக இருக்கிறாங்க. திருச்சி மேற்கு KN Nehru திமுகவினுடைய ஒரு முதன்மை செயலாளராக இருக்கிறார். தற்போது திருச்சி மேற்கில் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். 2026லையும் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த சட்டமன்ற தொகுதி வந்து பத்மநாபபுரம். பத்மநாபபுரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு. அங்கு மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் இப்பதான் சிட்டிங் எம்எல்ஏவா அங்கே வந்து இருக்கிறார். பத்மநாபபுரத்தில் அமைச்சராகவும் இருந்தார். மனோ தங்கராஜ் திமுகவில் கன்னியாகுமரியினுடைய மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஸோ அவர் மீண்டும் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது.